அப்படி வண்டியை உங்களுக்கு வண்டியை எடுக்கும் போது சார் எங்களுக்கு ஏன் சார் அப்பவே நீங்க சொல்லல, சொல்லியிருந்தா நாங்க வண்டியில டூ வீலர்ல வந்திருக்க மாட்டோம் அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. அதுக்காகத்தான் உங்களை டூ வீலர்ல முன்னாடி வந்தா போக்குவரத்துக்கு இடையூறு இருக்கும். அதனால ஏற்கனவே பிரச்சனைகள் ஆகி நிறைய வழக்கு போட்டு நிறைய இருசக்கர வாகனங்களை கைப்பற்றி காவல் நிலையத்துல வச்சு கோர்ட்டுக்கு அனுப்பிவிட்டு அப்புறமாட்டி வண்டி எடுத்தீங்க. அந்த மாதிரியான சூழ்நிலை தவிர்க்கிறதுக்காகத்தான் டூ வீலரை முன்னாடி கொண்டு வராதீங்க. இப்ப வண்டி ஃப்ரீயா வந்துச்சா கிட்டத்தட்ட எந்த யாருக்கும் எந்த இடைஞ்சலும் இல்ல, நம்மளோட வேலை கரெக்டா நடந்துச்சு, யாருக்கும் எந்த தொந்தரவும் இல்ல. சரி, இப்ப அவங்க வர்றதுக்காக வண்டிய பொதுவா வந்து ஒரு இறுதி ஊர்வலம் இறந்த உடல் எங்கேயாவது இடையில நிக்குமா? இடையில அப்படி நிறுத்தக்கூடாது. இந்த சம்பிரதாயத்துக்கு மரபுக்கு மாற நம்ம நிப்பாட்டி இருக்கீங்க. என்னன்னா அவங்க வரலங்க இருக்கா பரவாயில்ல, ஆனா வந்ததுக்கு அப்புறமும் இதே போல பொதுமக்களுக்கும் போக்குவரத்துக்கும் இடையூறா போனா இப்ப உண்மையா சொல்ல மாட்டாங்க. கண்டிப்பாக அதன் பேர் வழக்கு பதிவு பண்ணுவாங்க. வாகனங்கள் அப்புறம் நம்பர் பிளேட்டை வச்சு அட்ரஸ் எடுத்து வண்டியை சீஸ் பண்ணிடுவாங்க. அதனாலதான் சொல்றேன், நீங்க ஆம்புலன்ஸ் பின்னாடி வாங்க. முதல்ல எங்க வண்டி போகுது, ஆம்புலன்ஸ் அதுக்கு பின்னாடி வரட்டும், அதுக்கு பின்னாடி நீங்க வாங்க. நீங்க ஆம்புலன்ஸ் முன்னாடி போனீங்கன்னா போக்குவரத்து தடைப்பட்டு போகும். ஏன்னா நீங்க பத்து பேர்ல ஒரு ஆள் பைக்கை ஸ்லோ பண்ணா கூட அந்த ஒன்பது பேரும் ஸ்லோ பண்ணிடுவாங்க, வண்டி போகாது. அது தயவு செய்து புரிஞ்சுக்கணும்.
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, போய் கூட்டு வாங்க.